லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி. இச்சலுகை மே 12 வரை. மூன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அமீர் நடிப்பில் ஆதம்பாவா இயக்கத்தில் உயிர் தமிழுக்கு வெற்றி நடை போடுகிறது.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
IBC தமிழர்களுக்கு வணக்கம். மக்களவை தேர்தல் கடும் உச்சத்துல இருக்கு அப்படின்னு தான் சொல்லும். கிட்டத்தட்ட இந்தியாவினுடைய பிரதான முக்கிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ், பாஜக இரண்டுமே தங்களுடைய வாக்கு யுத்தத்துக்காக வந்து இறங்கியிருக்காங்க. அதுக்காக மாநிலங்கள் தோறும் பார்த்தோமேயானால் தங்களுடைய பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காங்க. குறிப்பாக இந்த மக்களவை தேர்தலை பொறுத்த மட்டில் மத ரீதியிலான கருத்தானது தேசிய அளவுல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசும்போது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தாக்கி பேசினார் அப்படிங்கிறது கடும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது பாஜகவிற்கு வாக்கு வங்கியினை கூட குறைக்கலாம் அப்படின்னு சொல்லி பல அரசியல் விமர்சகர்களும் சொன்னாங்க. காங்கிரசும் பார்த்தோமேயானால் கடும் விமர்சனத்தை முன் வச்சாங்க. இந்த நிலையில பார்த்தோமேயானால் பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுதான் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அப்படி பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழு வெளியிட்ட அறிக்கை என்ன, ஏன் பரபரப்பை ஏற்படுத்தியது, வாங்க தெரிஞ்சுக்கலாம். பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, பல்வேறு நாடுகளுடைய ஜனத்தொகையில் சிறுபான்மையினுடைய பங்கு எந்த அளவுல இருக்கு அப்படிங்கிறத அந்த அறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கையை தயார் செய்த குழுவுல முக்கியமான ஒருத்தர் இருக்காங்க. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தா தமிழக ஆளுநர் RN ரவியினுடைய மகள் ஷமிகா ரவி முக்கிய பங்கு வகிச்சிருக்கார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி, பிரதமருடைய இந்த பொருளாதார குழு வெளியிட்ட அறிக்கையில என்ன மாதிரியான டேட்டாவை கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா, 1950 முதல் 2015 வரையிலான காலகட்டத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த ஜனத்தொகையில பல்வேறு மதங்களை சார்ந்தவர்கள் வந்து இருக்காங்க. இதுல பல்வேறு மதங்களை சார்ந்தவர்கள் எத்தனை சதவீதம் இருக்காங்க அப்படிங்கிற அறிக்கையை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஆய்வின்படி இந்தியாவினுடைய மொத்த ஜனத்தொகையில இஸ்லாமியர்களுடைய பங்கு 43% அதிகரித்திருக்கு அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்துக்களுடைய பங்கு பார்த்தோமேயானால் 7.81% குறைந்திருப்பதாகவும் அந்த அறிக்கையில வந்து சொல்லி காமிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகள்ல இருக்கக்கூடிய இந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகள்ல இருக்கக்கூடிய சிறுபான்மையினுடைய பங்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் அந்த அறிக்கை ஆய்வு செய்திருக்கு. அதன்படி பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழு அமைத்திருக்கக்கூடிய இந்த தரவுகள் இப்படி பார்த்தோமேனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த ஜனத்தொகையில் இஸ்லாமியர்களுடைய பங்கு 14% அதிகரித்திருக்கிறதாகவும், அதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்தமாக கிறிஸ்தவர்களுடைய அந்த பங்கு பார்த்தமையானால் 2.36% அதிகரிப்பதாகவும் சொல்லியிருக்கு. அதே போல 1950 2015 வரையிலான இந்த காலகட்டத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜனத்தொகையில் கிறிஸ்தவர்களுடைய பங்கானது 5.4% அதிகரித்திருப்பதாகவும் அந்த அறிக்கையானது சுட்டி காமிச்சிருக்கு. குறிப்பாக பிரதமர் மோடி வைத்த ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னால், காங்கிரஸ் கட்சியானது ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியருடைய சொத்துக்களுக்கு ரொம்ப அதிகமான முன்னுரிமையானது கொடுக்குறாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜக தலைவர்கள் வந்து செய்த பிரச்சாரமும் பார்த்தோமேனால் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த ஒரு நிலையில் காங்கிரசரும் வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்க தேர்தல் அறிக்கையில் அப்படிலாம் சொல்ல, இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக நாங்கள் வந்து நடக்கிற மாதிரி எங்களுடைய தேர்தல் அறிக்கை இல்லை அப்படிங்கிறத காங்கிரஸ் தொடர்ந்து முன்வைத்திருக்கக்கூடிய இந்த நிலையில் பிரதமருடைய இந்த பொருளாதார அறிக்கையானது, பிரதமருடைய குழுவானது கொடுத்திருக்கக்கூடிய இந்த பொருளாதார அறிக்கை கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோமேயானால், இந்த பரபரப்பான ஒரு சூழலானது இருக்கு. தேர்தல் நடக்கக்கூடிய இந்த நேரமானது ஒரு பரபரப்பான சூழல். அதுல வந்து பிரதமர் மோடி பேசிய சில கருத்துக்கள் கொஞ்சம் எதிர்மறையான விமர்சனத்தை கொடுத்திருக்கு அப்படிங்கிற சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ராகுல் சொல்லி இருந்தது கொஞ்சம் எதிர்மறை விமர்சனம் இருக்கு. இதற்கு தேர்தல் ஆணையம் வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம். இதே நிலையில குறிப்பாக ஒரு இவ்வளவு பெர்சன்டேஜ் பேர் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பிரதமருடைய இந்த பொருளாதார குழு வெளியிட்டு இருக்கிறது கொஞ்சம் பரபரப்பை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இந்தியாவுடைய ஜனத்தொகையில பார்த்தோம்னா சீக்கியர்கள், புத்த மதத்தை சார்ந்தவர்களும் இங்க வந்து வசிச்சுட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெயின் மற்றும் பார்சி இனத்தை சேர்ந்தவர்களும் வந்து வசிச்சுட்டு வர்றாங்க. இவங்க எல்லாருமே பார்த்தோமேனால் இந்தியா மட்டும் இல்லாமல் இலங்கை, நேபாளம், வங்கதேசம், பங்களாதேஷ், அப்புறம் பாகிஸ்தான், இங்க இருக்கக்கூடிய மற்ற அங்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்களுடைய சதவீதமும் அங்கு சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மக்களுடைய சதவீதத்தையும் ஒப்பீடு செய்யும் போது இந்தியாவில் சிறுபான்மையினுடைய சதவீதமானது உயர்ந்திருக்கு. இங்கு வாழக்கூடிய சிறுபான்மையினருக்கு அதிகமான விதத்துல அதிகமான பர்சன்டேஜ் இருக்கு. ஸோ அதனால இங்க அவங்க வந்து ஒரு சந்தோஷமான ஒரு சூழல் தான் இருக்கு. அவங்க ரொம்ப அவங்களோட வளர்ச்சியானது கிட்டத்தட்ட 2015 வரைக்குமே பார்த்தோமே ஆனால் 1950 2015 வரை அவங்களுக்கு வந்து வளர்ச்சியான ஒரு முகம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த டேட்டா காமிக்கிறதுனால, இது இந்த சமயத்துல அரசியல் வாக்கானது நடக்கக்கூடிய இந்த நேரத்துல, தேர்தலான நடக்கக்கூடிய இந்த நேரத்துல இது தேவையான ஒண்ணா அப்படின்னு சொல்லி அரசியல் விமர்சகர்களும் வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஸோ மக்களவை தேர்தலானது நடக்கக்கூடிய இந்த சமயத்தில் பிரதமருடைய பொருளாதார குழு ஏன் இந்த மாதிரியான ஒரு அறிக்கையை வந்து வெளியிடும்? அந்த அறிக்கையில இறுதியாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில் மற்ற இந்தியாவினுடைய அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய இலங்கையாக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி, இங்க எல்லாவற்றையும் விட இந்தியாவில் 1950 இருந்து 2015 வரை சிறுபான்மையினர் மிகவும் பாதுகாப்பான ஒன்றாகத்தான் வந்து இருக்கிறாங்க, அவங்க நிம்மதியாக வாழ முடிகிறது அப்படிங்கிறத இந்த அறிக்கை வந்து சொல்லுது. தேர்தல் சமயத்தில் இந்த அறிக்கை தேவைதானா அப்படிங்கிறத எதிர்கட்சியினர் முன் வச்சுட்டு வர்றாங்க. காங்கிரஸ் மீது கடும் விமர்சனத்தை பாஜக முன்வைத்து வரக்கூடிய இந்த நிலையில் பார்த்தமேயானால் பிரதமருடைய இந்த பொருளாதார குழு ஏன் இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை வந்து வெளியிடணும், இது தேர்தல் சமயத்துல இன்னுமே பரபரப்பை ஏற்படுத்தும் இந்த அறிக்கையானது அப்படிங்கிறதும் சொல்லப்படுகிறது. தேர்தல் நெருங்கக்கூடிய மக்களவை தேர்தல் கிட்டத்தட்ட நெருங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 7 அந்த மக்களவை தேர்தலானது தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சமயத்தில் பிரதமருடைய இந்த பொருளாதார அறிக்கை, அவங்க குழுவினுடைய பொருளாதார அறிக்கையானது எது மாதிரியான தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நாம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி. இச்சலுகை மே 12 வரை. மூன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அமீர் நடிப்பில் ஆதம்பாவா இயக்கத்தில் உயிர் தமிழுக்கு வெற்றி நடை போடுகிறது.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.